ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குடமிளகாயில் நிறையவே சத்து இருக்குது. ஆனால் இதை சாப்பாட்டில் நம்ம அதிகம் எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த குடமிளகா பொரியல் செய்கிறதுக்கு வாணலில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா போல் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் இது கூட பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போக நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி நல்லா இந்த அளவுக்கு வந்த பிறகு இப்போ குடமிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். குடமிளகாயை ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் அவரைக்காய் பொரியல் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இந்த குடமிளகா பொரியல் வெண்டைக்காய் அவரைக்காய் பொரியல் மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். குடமிளகா நல்லா சீக்கிரம் வெந்துடும். வதக்கும் போதே பாதி வெந்திருக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சோடனே நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு இதை நல்லா ஒரு நிமிஷம் போல் கிளறி கொடுத்துடலாம். இப்போ இது கூடவே நல்லா கை நிறைய தேங்காய் பூ துருவல் வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூ துருவலையும் இதில் தூவிட்டு நல்லா கிளறி கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குடமிளகாயில் நிறைய சத்து இருக்கிறதுனால இந்த பொரியலை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.